இருந்தாலும் சபைக்கு மீண்டும் மனமார்ந்த வணக்கம். நாட்டுக்கு நாடு மகாநாடு இன்னும் பெரிய மலையை சேர்ந்த எதற்காக அமைதி அமைதி. அதாவது இந்த சீரான தீபாவளியும் தெய்வீகமான திருச்சபையும் எதற்காக யாரால கூட்டப்பட்டது?
யாரால் கூட்டப்பட்டது?
இன்னும் யாரென்றால் மதிப்பும் மரியாதைக்குரிய ஐயாவாகிய வைத்த வேண்டுதலை நிறைவேறிய காரணத்தினாலே யாரு கடன் வச்சாலும் மாறி கடன் வைக்கக்கூடாது. நாம எப்படி
முருகனுக்காக
முருகனுக்காக வைத்த வேண்டுதலை நிறைவேறியபடியாலே ஆமா தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு நாடகம் வச்சிருக்கிறாங்க.
தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு,
யார் தெரியுமா?
யாரு?
ஐயாவாகிய செந்தில் கவுண்டர் ஐயா அவர்கள் நாடகம் வேண்டுதல் நாடகம் வச்சிருக்கிறாங்க.
சரி,
யமுனா இன்னும் செந்தில் குமாராவை ஐயா அவர்களும் இன்னும் யமுனா அவர்களும் இந்த குடும்பத்தார் அனைவருமே சேர்ந்து நாடகம் வச்சிருக்கிறாங்க. நாடகம் வைத்த நல்ல உள்ளங்களுக்கு இதோ எங்களது எளிமேடு பொன்னுசாமி வாத்தியார் கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிக்கிறோம்.
சார்பாக வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இருந்தாலும் இந்த சீரான பொன்மையை இன்னும் வச்சிருக்கிற நாடகம் உனக்கு என்ன தெரியுமா? என்ன அருமையான ஒரு மங்களகரமான நாடகம். ஆமா, சிவபுராண சிவபுராணம் அடாடாடா ஏன் இல்ல ரவுசி பேசினா வயசுல ரா ரா ரா.
என்ன நாடகம்? ஏன் இப்படி சத்தம் போடுறீங்க? அது அவங்க ஊர் அப்படிதான் பேசுவாங்க.
அடியே அத்தரக்க மாதர் மெச்ச அம்மா சுந்தர பாடி வாழகி.
ஒழுங்காடும்.
அடியே எந்தரங்க மாதர் மெச்ச சுந்தர பாடி வாழகி. அடியே அஸ்வினி தேவி வந்தே கேளாடி அம்மா.
ஏண்டா தம்பி, ஏன்டா அநியாயமா இருக்குதே?
ஏமா ஏமா
இந்த பொம்பளை முன்ன அப்படிதான் சுத்திட்டு அங்க போயிட்டான், மறுபடியும் சுத்திட்டு போற, ஏன் என்ன ஆச்சு?
ஆ ஏமா எந்த ஆட்டம் வேணா ஆடுங்க, எந்த ஆட்டம் வேணா ஆடுங்க, இந்த சுத்துற ஆட்டம் ஆடாதீங்க.
அப்படியா?
ஆமா, போன வாரம் சேலை புலாவரி கூத்து போயிருந்தோம்.
ஏன்? ஆ ஆ சரி.
வண்டி பாலத்து மேலே ஏறிச்சு பாருங்க. ஆனா ஒண்ணுக்கு வந்துச்சுன்னா அப்படின்னா அந்த பாத்து கடையில் போய் விட்டாலான்னு போயிருக்கா.
ஆ ஆ சரி.
அந்த நேரம் பார்த்து சூறாவளி காற்று சுத்திட்டே இருந்துச்சு.
ஆ
இவன் போய் உட்காந்த நேரமா என்னன்னு தெரியல, அந்த சூறாவளி காற்று வந்து சூத்துல பூந்துக்குச்சு.
ஆ கடவுளையே.
புலாவரியில் அடுத்த சூறாவளி காற்று இவன் சூத்துல பூந்தனால சுத்தி ஆனா சுத்திட்டே புலாவரிக்கு போயிருவான்.
ஆ ஓ அப்படியா?
அந்த தடத்தை பாக்குறீங்களா?
என்ன தடம்?
அந்த போன தடம் சொர்ருன்னு போயிருக்கு.
சரி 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 சரி.
சுத்தி ஆடாதம்மா.
அப்படியா?
ஆமாம்
ஆ சுத்தி ஆளோட கண்ணு. சரி, இருந்தாலும் பரவாயில்ல.
என்ன பேரு
நான் என் பேரு சொன்னா உனக்கு தெரிஞ்சதா என்ன?
தெரியலையே.
அடியே, இந்த பிரபஞ்சத்துல மொத்தம் இருப்பது ஈரேழு பதினான்கு லோகம். அதாவது பூமிக்கடியில அதல விதல நிதல சுதல ரசதல மகாதல பாதாளம் என்று சொல்லக்கூடிய ஏழு லோகம் பூமிக்கடியில இருக்குது. மேல எப்படி தெரியுமா? சத்தியலோகம், வைகுண்டம், தபலோகம், தானியலோகம், யமலோகம், சொர்க்கலோகம், இன்னும் தபலோகம் என்று சொல்லக்கூடிய ஏழு லோகம் அண்டத்திலே இருக்கிறது. அந்த ஏழு அண்டத்திலே முதல் லோகமாகப்பட்ட வானுலகத்திலே வசித்து வரக்கூடியவள் நான்.
அப்படியா?
ஆமா, என்னுடைய வானுலகத்திலே வசித்து வரக்கூடிய, அதாவது வானுலகத்துல என்ன இருக்கும்?
உன்ற பேரு?
நிலா இருக்கும்.
ஆமா,
நிலவை சுற்றி நட்சத்திரங்கள் இருக்கும்.
நட்சத்திர கூட்டம்.
ஆமா, நட்சத்திர கூட்டம் இருக்கும். அப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மொத்தம் இருக்கிறது. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலே முதல் நட்சத்திரம் ஆகிய அனைவருக்கும் மூத்தவள் ஆகியப்பட்ட என்னுடைய பேரு அழகு படைத்த அஸ்வினி தேவி என்னுடைய பெயர். புரியுதா?
என்ன சுட்டி தேவி?
ஆமா, அதனால அஸ்வினி தேவி என்னுடைய பெயர். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களிலே மூத்தவளாகிய முதல் நட்சத்திரமாகிய அஸ்வினி தேவி என்னுடைய பெயர்.
அப்படியா?
ஆமா, என் பேர் அஸ்வினி. உன்னுடைய பேர் என்னடி?
அவங்க சத்தம் இல்லாம இருந்தா நான் சொல்லுவேன்.
யாரு? ஏக்கா என்னக்கா ஆச்சு? கொஞ்சம்
இல்ல பொறாம, இது மாதிரி லட்சணமா இல்லையேன்னு பொறாம.
இல்லை, எனக்கு ஒரு சந்தேகம். உன்னை பார்த்து சிரிக்கிறாங்களா இல்லை என்னை பார்த்து சிரிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. என்னதான் பிரச்சனைன்னு தெரியலையே. ஆ சரி, இருக்கட்டும். ஆ சிரிக்கட்டும், காலையில் வரைக்கும் சிரிக்கட்டும். சரி, அதனால உன் பேர் தான் என்ன? நான் என் பேர் சொன்னால உன் பேர் என்ன?
என் பேர் என்ன தெரியுமா?
என்ன
ஆஹா, எனக்கு வெக்கமா இருக்குதாயா.
வெக்கமா இருக்குதா? ஏன் பொம்பளைங்களும் நம்மளுக்குள்ள இரண்டு வெக்க வெக்கத்தை தூக்கி இக்கத்துல வச்சுட்டு பரவாயில்ல சொல்லு.
என் பேர் வந்து
ஆ
எனக்கு வெக்கமா இருக்கு.
ஏ சொல்லுடி, பரவாயில்ல சொல்லு.
நான் அத்து பக்கம் குளிக்க போனா அம்பி பையன் என்ன பாக்குறான். நான் அரிசி வாங்க கடைக்கு போனா அல்வா பிச்சை என்ன பாக்குறான். நான் கோயிலுக்கு கும்பிட போனா கோவிந்தன் வந்து என்ன பாக்குறான். நான் சிம்லா ஸ்பெஷல் சினிமா போனா விசிலடிச்சு வில்லியம்ஸ் பாக்குறான். அட வந்து பாக்குறான். அத்து பக்கம் குளிக்க போனா அம்பி பையன் என்ன பாக்குறான். நான் அரிசி வாங்க கடைக்கு போனா அல்வா பிச்சை என்ன பாக்குறான்.
ஓஹோ, இவங்கெல்லாம் உன்னை பாக்குறாங்களா?
அது மட்டுமா, மூணு மாசம் முன்னாடி தான் நான் மூணு ரவிக்கே தைச்சேனுங்க.
அப்புறம் சரி.
தச்சு கொடுத்தா தையல்காரே கூலி வாங்க வந்தானுங்க.
ஓஹோ,
மொத்த கணக்கு கேட்டானுங்க, மொத்தம் ஒண்ணு கேட்டானுங்க.
ஏஹே, சரி சரி.
எனக்கு ஒன்னும் தெரியலைங்க, மொத்தம் என்ன என்னங்க என்னங்க இது என்னங்க.
ஆஹா, ஓஹோ, சரி சரி சரி.
நான் அத்து பக்கம் குளிக்க போனா அம்பி பையன் என்ன பாக்குறான்.
ஆஹா, பாக்குறான்.
அரிசி வாங்க கடைக்கு போனா அல்வா பிச்சை என்ன பாக்குறான் பாக்குறான் பாக்குறான்.
அருமை அருமை அருமடியப்பா. இத்தனை பேர் ஒண்ணு பாக்குறாங்களா?
என் பேர் மினி பஸ் மினிமா.
மினி பஸ் மணியம்மா. ஆமால, இந்த மினி பஸ் எங்கெங்கெல்லாம் போவோம்?
இந்த பஸ் தார் ரோட்ல ஓடாது, பஞ்சாயத்து ரோட்ல ஓடாது.
ஓ, அப்புறம் எங்க தான் ஓடு?
இது லைசன்ஸ் இல்லாத வண்டி.
சரி.
சோளக்காடு, கம்மங்காடு, குச்சிக்காடு, கரும்பு காடு, பருத்தி காடு, வாழைக்காடு, மஞ்சக்காடு, வரப்புல வாய்க்கால், மூலையில் முடக்கல, சந்தில் பொந்தில், பாலத்து கடியில், மோரி கடியில், பாலத்து கடியில்.
ஆ,
ரொம்ப அவசரமாக இருந்தால் விவசாயம் முழு மரப்பில் கூட ஓடும்.
ஏண்டி மிகவே முள்ள பரவாயில்லையா? ஏன் இப்படி காடு காடா சுத்துறோம், வண்டி பஞ்சர் ஆகாதாடி?
ஆ இது லப்பூர் டயராக இருந்தால் பஞ்சர் ஆகும்.
ஆ, அப்புறம்
இது கான்பூர் பூதத்தோல் பஞ்சர் ஆகாது.
சரி பரவாயில்ல, அந்த பேர் உனக்கு நல்லா இல்ல, நான் உனக்கு ஒரு நல்ல பேரா வைக்கிறேன்.
அப்புறம் என்ன பேர்
உன் பேரு கண்ணழகப்படுத்த கண்ணம்மான்னு வைக்கிறேன்.
வச்சுக்கோ?
உன் பேரு கண்ணம்மா, என் பேர் அஸ்வினி தேவி.
அசு
நாலு பேர் இருக்கிற என்ன வார்த்தை பேசுற நீ?
அஸ்வினி.
ஆமா, அப்படியாக இருந்தாலும் அம்மா, நான் வேடமிட்டு வந்தவுடனே கேட்டு கொடுப்பது மனித குணமா, கேட்காமலே கொடுப்பது தெய்வ குணமா.
ஆ மனித குணம். ஆ
அப்படியாக ஊர் பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து பத்து இருபதுன்னு அன்பளிப்பு வாரி வாரி கொடுத்தாங்க.
எனக்காக கொடுத்துருக்காங்க.
அது அது மட்டும் இல்லாம இன்னும் சோனியா சரவணன் அவர்கள் இன்னும் சில்லி கடைக்காரரு சோனியா.
பலகார கடை சேர்ந்த சில்லி கடைக்காரன் யாரு?
ஆ, ஆமா, சரவணன் அண்ணா அவர்கள் உனக்காக எனக்கு இருபது ரூபாயும் அன்பளிப்பு செய்திருக்கார்.
சரவணன். ஆ எனக்கு இருபது ரூபாயும் ஐம்பது ரூபாய் எனக்கு புக்கிங் பண்ணிருக்கிறார்
ஓ, புக் பண்ணிருக்க. எதுக்கு?
சில்லி கடைக்காரர்.
எது எதுக்கு?
கடைக்கு வேலையில் சேர்றதுக்கு தான்.
ஓ, சில்லி கடையில வேலை செய்யறியா? கடவுளே, மிருதங்கம், இந்த பொம்பளை சில்லி கடையில வேலை செஞ்சா சில்லி யாரா வாங்கி திங்கிறது?
இல்ல அவளே தான் திம்பா.
ஆ
கடவுளே. அதனால நமது கலைக்குழு சார்பாக அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம்.
அதே போல வணக்கம். அதே போல பத்து இருபது என்று நன்கொடை அள்ளி வழங்கிய அத்தனை பேர்களுக்கும் இன்னும் பூசேரி அவர்களும் நண்பர்கள் எல்லோருமே நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள்.
ஆமா, ஆ, ஆமா,
அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும். ஏன்
அந்த பையன் உன்னை பார்த்துட்டு இருக்கிறான் பாரு.
யாருக்கு?
இந்தா ஒண்ணுதான் பாரு.
என்ன பார்க்க? நீயே அவனை பார்க்குற.
அவன் உன்னை பார்த்துட்டு ஜாட காட்டுறான்டியே.
அறுபெடுத்த பூதி என்ன பார்க்குறன்னு நீ ஏன் பார்க்குற? நீ
என்ன பார்த்து.
அது ஏன் கேராக்கி?
ஓ ஓ சரி சரி, அப்புறம் திரும்பி நீயே வச்சுக்கோ, நீயே வச்சுக்கோ. சரி அம்மா, ஆ
ஆறு போல் கலைத்து அருகு போல் வேறு ஓடி அந்த அம்மனுடைய ஐயனுடைய அருள் பெற்று நீடூழி வாழ வேண்டும் என்று சொல்லி நன்கொடை வழங்கிய அத்தனை பேர்களுக்கும் வாழ்த்துக்கள் சொல்கிறோம்.
வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சரி, அஸ்வினி நானா இருந்தாலும் என்னை பெற்றெடுத்த தாயார் என்ன பத்து மாதம் காத்து வந்தேன்.
என்ன பெற்றதரே என்னையாலோ அம்மாடி அம்மம்மா.
என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
யார்
யாரையும் செத்து போட்ட சொக்குமாரி அடிக்கிற?
அவன் என்ன பண்ணா?
அந்த அம்மா கை திருப்பி திருப்பி ஆடுது. ஏன்னா செத்து போன மாதிரி சொக்குமாரி அடிச்சிட்டு இருக்கிற.
அவனா திருப்பாமலா என்ன?
நீ திருப்பாம ஆடுன
அவளுக்கு ஆட தெரியல.
அவ்வளோ.
போலாமா?
ஏய், என்னடி ஆட்டம் ஆடுற?
நீ பண்ற மாதிரி நானும் பண்றேன்.
ஏன் நான் கையை திருப்பி பரதநாட்டியம் ஆடின, நீ என்னடி ஆட்டம் ஆடுற?
நான் ஆடுறது பதற நாட்டியம்.
வாங்க அம்மா. என்னுடைய பேர் அஸ்வினியாக இருந்தாலும் என்னை பெற்றெடுத்த தாயார் தந்தையார் யார் தெரியுமா?
ஆ
யாரு?
என் தந்தையார் பேரோ தக்கன், என்னுடைய தாயார் பேரோ தரணி தேவி. தக்கனுக்கும் தரணிக்கும் அள்ளி செல்லமா அக்கா தங்கைகள் நாங்க மொத்தம் எத்தனை பேர் பிறந்தோம் தெரியுமா? மொத்தம் ஐம்பத்தோரு பேர் நாங்க பிறந்தோம். ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு இல்ல.
ஆ ஆ
தக்கன் தரணிக்கு அக்கா தங்கிகள் நாங்க மொத்தம் ஐம்பத்தோரு பேர் பிறந்தோம்.
ஆ எப்படி?
எப்படி தெரியுமா? ஐம்பத்தோரு பேர்த்துக்கும் அனைவருக்கும் மூத்தவனாகப்பட்ட என் பேரு ஆ எழுத்துக்கு அஸ்வினி.
ஓ, முதல் எழுத்து.
ஆமா.
ஆ
அதனால அஸ்வினி, ரோகிணி, கீர்த்திகை, அவிட்டை, கேட்டை, ஆயில்யம், மகம், கும்பம் என்று சொல்லக்கூடிய ஏ இருபத்தி ஏழு நட்சத்திரங்க அக்கா தங்கச்சிக்கு நாங்க ஒரு பக்கம்.
ஆ அப்படியா?
ஆமா.
ஆ
அது மட்டும் இல்லாம கத்ரு வினதை முதல் கொண்டு அதிதிதி வரைக்கும் அவங்க ஒரு பதிமூணு பேரு.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் சுபாலா தேவி, விசாலா தேவின்னு சொல்லக்கூடிய அவங்க மொத்தம் ஒரு பத்து பேரு.
ஆ
மொத்தம் ஐம்பது பேர் நாங்க பிறந்தோம் இவங்க.
ஆ ஆ
அது மட்டும் இல்லாம தக்கனுக்கு மகளாக தாட்சாயினிங்கிற இன்னொரு பட்டம் இல்லப்பா.
தாட்சாயினி.
ஆமா.
ஆ
மொத்த அக்கா தங்கச்சிக்கு நாங்க ஐம்பத்தோரு பேர் பிறந்தோம்.
ஆ
ஐம்பத்தோரு பேர்த்துல அனைவருக்கும் மூத்தவள் நான் தான் முத முதல்ல மூத்தவ. புரியுதா?
அஸ்வனி.
ஆமா.
சரி,
அப்படியாக இருந்தாலும் நாங்க ஐம்பது பேர் இருந்தாலும் எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு.
அப்படியா?
ஆமா.
மாலையிட்டு தாலி கட்டுனது.
என்னை மாலையிட்டவர் யாருன்னு தெரியுமா? அதாவது இந்த வானுலகத்திலே ஆட்டி ஆட்சி செய்து வரக்கூடிய என்னுடைய கணவர் பேரோ பகலிலே ஒளி தருவது என்ன?
ஆ சூரியன், சந்திரன்.
இரவிலே ஒளி தருவது ஆமா. அப்படி இந்த இரவிலே ஒளி தரக்கூடிய அந்த சந்திர பகவான் தான் என்னுடைய கணவர்.
அந்த சந்திர பகவான் தான் புருஷனா?
ஆமா.
ஆ
புரியுதா? வந்து பாரு, பளிர்னு தெரியுதா?
ஆமா.
அவர் தான் என் புருஷன்.
ஆ சரி சரி சரி. ஆ
ஓய், இங்க தெரியுதா பளிச்சுன்னு? பாரு, இந்த சந்திர பகவான் தான் என் புருஷன்.
அதான் உன் புருஷன். சரி சரி சரி.
ஆமா. அப்படியே சந்திர பகவானாக இருந்தாலும் நாங்க எத்தனை பேர் என் புருஷனை கல்யாணம் பண்ண தெரியுமா?
ஆ எத்தனை பேர்?
அக்கா தங்கச்சி இருபத்தி ஏழு பேர் நட்சத்திரமா என் புருஷனை கல்யாணம் பண்ணோம்.
ஓ, இரு ஒரே புருஷன் இருபத்தேழு பொண்டாட்டிங்களா?
இருபத்தி ஏழு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணோம் பொம்பளைங்க.
ஆ
அதுக்கப்புறம் ஒரு பதிமூன்று மனைவிமார்களை காசியப்ப ரிஷி வந்து கல்யாணம் பண்ணாரு.
ஆ சரி.
கத்திர வந்து அதித்தியெல்லாம் காசியப்பர் கல்யாணம் பண்ணாரு.
ஆ
அதுக்கப்புறம் இன்னும் யம தர்மனுக்கு சுபாலதேவி, விசாலாதேவின்னு சொல்லக்கூடிய அவங்க பத்து பேரு அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
சரி. ஆ
அதுக்கப்புறம் கடைசியா இருந்த தாட்சாணிய வந்து பாரெல்லாம் உலகமெல்லாம் சீராய் பழியளக்கக்கூடிய சிவபெருமானு கல்யாணம் பண்ணிட்டாரு தாட்சாணிய.
ஆ சரி.
ஆமா.
ஆ
முடிஞ்சதா இல்லையா?
அப்புறம்
ஆக ஐம்பத்தோரு பேர் நாங்க வந்து கல்யாணம் செய்துகிட்டு இருக்கோம் அம்மா.
ஆ ஆ அப்படியா?
இருந்தாலும் அம்மா யாருக்குமே இல்லாத ஒரு குறை எனக்கு இருக்குடி அம்மா.
ஆ என்ன குறை?
அம்மா கல்யாணம் எனக்கு நடந்துருச்சு, எனக்கு என்ன குறை தெரியுமாடி?
ஆ ஆ
ஐயோ அம்மா, ஐயோ நான் மாலையிட்டேன். ஐயோ நான் முதலா. ஐயோ கடவுளே, கடவுளே, அம்மா.
டேய், இந்த பக்கம் போடா, இங்க எனக்கு
அப்படி அம்மா ஐயோ என் மன்னவரும் இங்கே வந்ததில்லை. என்ன மாலையிட்ட புருஷன் ஒரு நாள் கூட என்ன தேடி வந்ததில்லை அம்மா. ஐயோ நான் மாலை சுகம் கண்டதுண்டு. ஐயோ கண்ணம்மா கண்ணம்மா
ஆமா.
தோழி பெண்ணே.
ஆமா ஆமாங்கண்ணே அப்படி.
ஐயோ நான் மன்னன் சுகம் கண்டதில்லை.
ஓ போய்.
நான் தாலிதான் கட்டின என் புருஷன் மட்டும் சேர்ந்ததே இல்லடி அம்மா. மாலையிட்ட நாள் முதல்ல மன்னவர் இங்கு வந்ததில்லை அம்மா. நான் மாலையிட்ட நாள் முதல்ல மன்னவர் வந்ததில்லை.
ஆமா ஆமாங்கண்ணே அப்படி.
ஐயா என்ன பாவம் அடியே கண்ணம்மா கண்ணம்மா கண்ணம்மா.
போடு போடு.
ஐயோ செய்தேன் அடி. ஐயோ எத்தனைக்கேன் ஐயோ எந்த கதி. நான் யாருக்கு என்னம்மா நான் பாவம் செஞ்சேன்?
அம்மா,
எப்படியம்மா? ஆ அண்ணா சத்தம்
நான் யாருக்கு என்னடி பாவம் செஞ்சேன், யாருக்கு என்னடி மோசம் செஞ்சேன்?
எப்படிம்மா?
கோயிலை இடித்தேனா, இல்லை குறைவெல்லாம் மலர்ந்தேனா, இல்லை பிச்சை கேட்டவரை பின்புத்தான் வர சொன்னேனா, பசும்பால் கேட்டவர்களுக்கு நான் தண்ணீர் பால் தான் வார்த்தேனா?
சரி. ஆமா.
திருமணம் செய்த ஒரு நாள் மட்டும்தான் என் புருஷன் என்னோடு இருந்தாரு.
இருந்தாருங்க.
திருமணம் செய்து பல ஆண்டு காலம் ஆகிறது.
ஆ
என்னுடைய புருஷன் ஒரு நாள் கூட என்னை வந்து இன்னும் பார்த்ததே இல்லையடி.
ஆ
கல்யாணம் செஞ்சது மட்டும்தான் என் புருஷன்.
ஆமா.
இத்தனை ஆண்டு ஆழமாகிறது ஒரு நாள் கூட என்னுடைய மாளிகை தேடி வந்ததே கிடையாது.
ஆ சரி.
நம்ம ஒரு பொண்டாட்டியா அக்கா தங்கச்சிங்க இருபத்தி ஏழு பேரை கல்யாணம் செய்திருக்கிறோமே.
ஆமா. ஆமா.
அட இங்க இல்லைனாலும் சரி ஒரு நாளைக்கு அவன் வீட்டுல இருப்பா, இன்னைக்கு இல்லைனாலும் சரி நாளைக்கு வருவா, நாளைக்கு இல்லைனாலும் நாளான்னைக்கு வருவார்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் என் புருஷன் வருவாரு வருவார்னு சொல்லி பார்த்து பார்த்து நான் பார்த்த கண்ணெல்லாம் எனக்கு பூத்து போச்சுடி அம்மா.
ஆமா. ஆமா. வருவாங்க. ஆ ஓடு சாமி அப்படி.
ஏண்டி, அதாவது இருபத்தி ஏழு மனைவிமார்கள் தான் ஒரு வீட்டுல வந்து ஒரு பொண்டாட்டி வீட்டுல, அதாவது ஒரு வாரமே இருக்கட்டும், ஒரு வாரமே இருக்கட்டும், ஒரு வாரம் இருந்தாலும் இருபத்தி ஏழு வாரம் முடிஞ்சிடும்.
ஆ ஆமா. ஆ இருக்குது. ஆமா. ஆ ஆ
கடைசியில ஒரு நாள் ஒரு வாரத்துக்கு நம்ம வீட்டுக்கு வரணும் இல்ல?
வரணும்.
வருஷத்துக்கு ரெண்டு முறையாவது வரலாம்.
ஆமாங்க.
வருஷத்துக்கு எத்தனை வாரம்? ஐம்பத்தி ரெண்டு வாரம்.
ஆமா.
அப்படிங்கிற முறையில பார்த்தா கூட ஒரு பொண்டாட்டி வீட்டுல இருபத்தி ஏழு, அதாவது வாரம் வாரம் இருந்தாலும் இருபத்தி ஏழு பேர் முடிஞ்சாலும் மறுபடியும் இன்னொரு ரவுண்டு வரலாம்.
ஆ ஆ ஆமாங்க.
அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் கூட என் புருஷன் வீடு தேடி வந்ததெல்லாம் பல வருஷம் ஆயிருது.
ஆ ஆமாங்க.
எனக்கு என்ன குறைச்சல், என்ன குறைச்சல் இருக்கு?
என்ன குறைச்சலைங்க
நாடு இருக்கா, நகரம் இருக்கு, சொத்து சுகம் எத்தனையோ பொன் பொருள் ஆடை ஆபரணம் இருந்தாலும் கட்டின புருஷன் மாதிரி வருமா?
இருந்தாலும் வராதுங்க, கண்டிப்பா வராதுங்க.
வருமாடி? அடியே, பொட்டிருந்தும்
ஆ ஓட்டு.
பூவிருந்தும் புன்னகை இல்ல, அம்மா புன்னகை இல்ல. பூட்டி வைத்த கோட்டைக்கு மன்னவர் இல்ல, மன்னவர் இல்ல. அம்மா புன்னகை இல்ல.
ஆமா ஆமா கண்ணே அப்படி.
அம்மா பொட்டிருந்து பூவிருந்து புன்னகை இல்ல, அம்மா புன்னகை இல்ல.
ஆமா ஆமா கண்ணே அப்படி.
இந்த பூட்டி வைத்த கோட்டைக்கு தான் மன்னவர் இல்ல, மன்னவர் இல்ல, மன்னவர் இல்ல. அம்மா வாசலில கோலமிட்டேன் களையவில்லை,
ஆமா ஆமா கண்ணு அப்படி.
அம்மா களையவில்லை. இந்த கட்டி வைத்து மாளிகைக்கு மன்னவர் இல்லை,
ஆமா ஆமா சாமி.
அம்மா மன்னவர் இல்லை.
அம்மா, பொட்டிருந்தும் பூவிருந்தும் எனக்கு புன்னகை இல்ல.
எப்படியம்மா? ஆமா.
இந்த பூட்டி வைத்த கோட்டைக்கு மன்னவரே இல்ல.
இல்ல.
வாசலிலே கோலமிட்டு அது களையவில்லை கடவுளே.
ஆ ஆ நான் நான் சரி போ.
சரி போ. அதனால இன்னைக்கு வருவாரு வருவாருன்னு நான் காத்துட்டே இருக்கிறேன்.
ஆ காத்துட்டு இருந்தீங்க.
ஆனா இன்னைக்கு நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன்.
எப்படிம்மா?
அதாவது என் வீட்டுக்கு இத்தனை வருஷமா வரல வரல, சரி இருக்கட்டும்.
ஆ சரி.
எங்க வீட்டுல இல்லைன்னாலும் சரி, ஏதாவது இருபத்தி ஆறு பேர் இருக்கிறாங்கல்ல என்ன தங்கச்சி பாருங்க, அவங்க வீட்டுல யார் வீட்லயாவது கண்டிப்பா இருக்கணும்ல.
ஆ ஆ ஆமாங்க இருக்கணுங்க.
அதனால இன்னைக்கு என்ன நடந்தாலும் சரி, இருபத்தாறு வீட்டுல எல்லா வீடு பூந்து நான் போய் தொலை போறேன்.
ஆ
என் புருஷனை
தொலை போடுங்க இன்னைக்கு போய் தொலை.
எங்க இருந்தாலும் சரி, என் புருஷனை இருபத்தாறு தங்கச்சி மார் வீட்டுல எங்க இருந்தாலும் சரி தேடி போய் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து என் புருஷனோட நான் சந்தோஷமா இருக்காம விட மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
அதனால இப்ப என்ன பண்ணணும், என்னுடைய வீட்டை விட்டு என் தங்கச்சி மார் வீடுங்கெல்லாம் இருக்குதுல்ல, இன்னும் ரோகிணி இருக்கிறா, திருவாதிரை இருக்கிறா, புனர்பூசம் இருக்கா, இன்னும் கோட்டை இருக்கிறா, இன்னும் ஆயிலம் இருக்கிறா, இன்னும் பல விதமான தங்கச்சி மார்கள் இருக்கிறாங்க.
ஏங்க ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆமாங்க.
அனைத்து தங்கச்சி மார் வீட்டுக்கும் நான் போய் தொலைவி பார்த்து என் புருஷன் எங்க இருக்காரோ நான் தேடி கண்டுபிடிக்கிறேன்.
ஆ
நான் போயிட்டு வர்றேன்.
கேட்டேன். ஆ ரைட்டுங்க.
ஆ.
ஆ.